போன வாரம் ஒரு பெரிய புரட்சி நடந்தது நேபாளில். என்ன புரட்சி? ஆட்சி மாற்றம் நடந்தது அங்க. ஆட்சி மாற்றம் யாரால நடந்தது? ஜெனரேஷன் எக்ஸ், உங்களால. ஜெனரேஷன் இந்த உங்க இளைஞர்கள், என் தம்பிகள் போன்று அங்க நேபாளில் அவ்வளோ இளைஞர்கள் அங்க, அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. என்ன முடிவு? ஐயோ, இந்த ஊழல் ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற முடிவு செய்து புரட்சி செய்தார்கள். ஆனால் அவர்கள் செய்த விதம் தவறு. நிறைய அசம்பாவிதம் நடந்தது, வன்முறை நடந்தது. அதெல்லாம் நான் போக வேண்டாம். அமைதியான புரட்சி நீங்கள் செய்ய வேண்டும். ஏன்னா உங்களால முடியும். நேபாளில ஒரு பெரிய ஆட்சி, அந்த நாட்டினுடைய ஆட்சியே மாற்றக்கூடிய தகுதி திறமை உள்ளவர்கள் இளைஞர்கள். கடந்த ஆண்டு பங்களாதேஷில் நடந்த புரட்சி யாரால? உங்களை போன்ற இளைஞர்களால் நடந்தது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையிலே ஒரு புரட்சி, ஆட்சி மாற்றம் நடந்தது. யாரால? உங்களை போன்ற இளைஞர்கள் தான். ஆக நமக்கு இலங்கையில, பங்களாதேஷ், நேபாள் போன்ற நாடுகள்ல அங்க இருக்கின்ற ஆட்சியை மாற்றம் நடக்கிறதுனா உங்களால முடியாதாடா? என் தம்பிகளால முடியாதா? என் தங்கைகளால முடியாதா? நீங்க நினைச்சீங்கன்னா எதுவும் முடியாதது எதுவும் கிடையாது.